ராம்கி சார், நான் அதில் ஒரு பூடகமாக ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. கடுமையான தாக்குதல் பாஜக மீதும் திமுக வந்து வைக்கிறாரு. ஆனால் பரப்புரை வாகனத்தில் எம்ஜிஆருடைய படம், பேசக்கூடிய தொனி, சொன்னீர்களே செய்தீர்களா ஜெயலலிதா அவர்களுடைய தொனி, இது கிட்டத்தட்ட வந்து சொல்லாம அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு மெசேஜை கொடுக்குறாரா? இந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டா திமுகவை கடுமையா பேசுவதன் மூலமாக இது சட்டசபை தேர்தல் எங்களுக்கும் திமுகவுக்கும் இடத்தை நோக்கி அதிமுகவை பின்தள்ளி முன்வைப்பதற்கான முயற்சியை விஜய் செய்கிறாரா? எப்படி புரிஞ்சுக்கணும் இன்றைய அந்த பிரச்சாரத்தை?
இன்றைக்கு பிரச்சாரத்தோட முக்கியமாக இந்த கமலஹாசன் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, க கண்ணு வேணும்னு கேட்டியா அப்படிங்கிற மாதிரி, இது கொஞ்சம் ரொம்ப ஓவர் டோஸாக போயிடுச்சு.
ஆ
ஆக்சுவலாக இது இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சால் நீங்கள் பனையூரை தாண்டி வரவே வேணான்னு சொல்லியிருக்கலாம். நீங்கள் பேசின விஷயங்கள் இருக்குல்ல, அது என்ன திருச்சிக்கு ரெலவெண்ட்டாக என்ன பேசியிருக்காரு?
ம்
எதுவுமே இல்லை.
சில விஷயங்கள் அமைச்சர்கள் சார்ந்து என்ன வாக்குறுதி கொடுத்தார்கள், செய்தார்கள், காவேரி பிரச்சனை.
அது அது ரெண்டு அமைச்சர், அது நீங்கள் சென்னையிலே உட்காந்து பேச நீங்கள் சென்னையிலே உட்காந்து பேசலாம். சென்னையில் உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம் திருச்சியை மட்டும் எடுத்துட்டு நீங்கள் பேசலாம். இது திருச்சி தான் போய் இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நல்ல வேளை சனிக்கிழமை நடத்தினாரு. நீங்கள் நீங்கள் வந்து திருச்சியை மட்டும் பாதிக்கப்படலை. நீங்கள் பாருங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க அதை எத்தனை பேர் சரி பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சு பதினொரு மணிக்கு முடிச்சிடுவார் சொல்லிட்டு எத்தனை பேர் வேலையை போஸ்ட்போன் பண்ணிட்டு உட்காந்தவங்கலாம் உட்காந்துட்டே தான் இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிளாக் ஆயிடுச்சு. மீடியாவில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்
ஸோ அதனால் இப்படிப்பட்ட ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு இந்த கூட்டமே இந்த மாதிரி ஈவெண்ட்டே தேவையே இல்லை முதல்ல.
ம்
இப்போ நீங்கள் உங்கள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வரேன். என்னன்னா, நீங்கள் அதில் இன்னைக்கு ஜெயலலிதா ஸ்டைலை கேள்வி எடுக்கிறார், செய்வீர்களா அப்படிங்கிற அந்த ஸ்டைல் தான் ஆடியன்ஸை கேட்டு அவங்க எஸ்ஆர் நான் சொல்கிறது.
ம்
இது இன்னைக்கு ஜெயலலிதா எடுத்துட்டார். அநேகமாக அடுத்த மாநாட்டில் ஜெயலலிதா புகழ்ந்து பேசுவார், அதுக்கு அடுத்த மாநாடு கலைஞரை புகழ்ந்து பேசுவார், அதுக்கப்புறம் இன்னொரு மாநாடு இருக்கு, தேர்தல் நெருங்க நெருங்க ரஜினி பற்றி கமல் பற்றிலாம் பேச ஆரம்பிச்சுவார். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் மாலை போட்டு எல்லாரும் நான் கௌரவிக்கிறேன், நான் எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு
ஒரு அரசியல்வாதியினுடைய அந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம எப்படி பார்க்கணும்?
இல்லை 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 அவருக்கு ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு பொசிஷன் இருக்குது. நீங்கள் நீங்கள் மற்ற அரசியல் தலைவர்கள் தனியரச கூப்பிடுறீங்க, நீங்கள் அவர்கிட்ட பேச முடியும். நீங்கள் ஏங்க உங்கள் உங்கள் பெரியார் ஒரு பக்கம் வச்சிருக்கீங்க, காமராஜர் ஒரு பக்கம் வச்சிருக்கீங்க, எல்லாரையும் வச்சிருக்கீங்களே, இந்த ஒவ்வொருத்தரும் இந்த அவங்க சொல்கிற கொள்கையில நீங்கள் ஒத்துக்கிறீங்களான்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிபேட் பண்ணலாம், அவர் பதில் சொல்வார். ஆனால் விஜய்கிட்ட நீங்கள் டிபேட்டை பண்ண முடியாது, அவர் வச்சு மாலை போட்டு போயிடுவார். ஏங்க இதுக்கும் நான் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம்,
மிச்ச எல்லா கட்சி தலைவர்கள்ட்டும் நீங்க அந்த மாதிரி பரஸ்பரம் டிபேட் பண்ண முடியுதா?
டிபேட் பண்ண முடியும். ஆனால் அவர்கிட்ட நம்ம அவர் ஒரு இரும்பு கோட்டைக்குள்ள இருக்காரு. நீங்க போய் அவர்கிட்ட வந்து நீங்க ஏன் அப்ப ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் இன்னைக்கு அவர் பேசினதே சொல்றேன். பெரியார் பெரியாருக்கும் திருச்சிக்கும் உள்ள நெருக்கமான பந்தத்தை சொல்றார், இன்னொரு பக்கம் மலைக்கோட்டை பிள்ளையார் பத்தி சொல்றார்.
ம்
ஸோ பெரியார் மலைக்கோட்டை பிள்ளையார் சொல்லும் போது நீங்க பிள்ளையார் வழிபாடை ஏற்றுக்கிறீங்களா, நீங்க பெரியார் பிள்ளையார என்ன செஞ்சாரு வச்சுக்கிறீங்க, அதை பத்தி நீங்க அவர்கிட்ட நீ கேள்வி கேட்டா அவர் பதில் சொல்ல மாட்டார்.
அவர் கொள்கையா தானே சொன்னாரு.
அவரு அவரை பொறுத்தவரைக்கும் ரெண்டுத்துக்கும் போட்டு போயிட்டு அதுதான் அதுதான் இதுதான் வந்து மேம்போக்கான நுனிப்புல் மைகிற அரசியல்.
பட் அந்த குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு திமுக அரசின் மீதும் பாஜக மீதும் சில குற்றச்சாட்டுகள் இருக்கு.
நீங்க வந்து it's ஏ பொலிட்டிக்கல்.
அதையும் மேம்போக்கு அரசியல் தான் பார்க்கணுமா?
நீங்க நான் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்தப்பறம் தான் பாஜக சம்பந்தமான அவருடைய விமர்சனங்களாக பார்த்தேன். அது வரைக்கும் அவர் சொன்னது பெரியாரை கனெக்ட் பண்றாரு, அண்ணா கனெக்ட் பண்றாரு, வாக்கு தேர்தல் திமுக தேர்தல் வந்து நிறைய செய்யல அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்டு ரெஸ்பான்ஸ் பண்றாரு. பாஜக பொறுத்த வரையும் போகிற தொட்டு தொட்டுட்டு போறாரு வழியா, ஒரு ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி தான் தொட்டுக்கிற வழியா ஒரு பிரைமரியா ஒரு பாஜக எதிர்ப்பை செய்ததா நான் பார்க்கிறேன்.
சார், இது சட்டசபை தேர்தல் சார். நாங்க திமுக ஆளுகின்ற திமுக அரசு எதிர்க்கணுமா, மத்தியில் ஆளுகின்ற பாஜக எதிர்க்க?
இல்ல நான் நான் என்ன சொல்றேன், நல்லது. நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து திமுக எதிர்ப்பை மட்டும் இல்ல, பாஜகவை எதிருங்க, அண்ணா திமுக எதிர்த்து பேசுங்க, காங்கிரஸ். அப்பதான் நீங்க ஒரு மாற்று சக்தினு இப்போ நீங்க எதுக்காக அரசியல் வந்திருக்கீங்க? அரசியலுக்கு வந்ததே காரணம் வந்து எனக்கு ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் மேல நம்பிக்கையில நான் ஒரு மாற்று சக்தியா வரேன்னு தானே சொல்றீங்க. அப்ப சொல்றதை செயல்படுத்தணும்ல. நீங்க ரொம்ப செலக்டிவா நீங்க திமுகவையும் பாஜக மட்டும் ஏன் எதிர்க்கிறீங்க? நேரடியா வெளிப்படையா மற்ற எல்லா கட்சிகளுக்குமே எனக்கு வந்து எனக்கு பிரச்சனையா தான் இருக்குது அப்படின்னு சொல்றதுல என்ன தயக்கம் உங்களுக்கு?
ஆளுகின்ற கட்சியை எதிர்ப்பது, அதனாலதான் இவங்க எதிர்கட்சியில இருக்காங்க.
அது ரைட் சார்.
இன்னைக்கு அதிமுக மக்களால் நிராகரிக்கப்பட்டு தேர்தலில் எதிர்கட்சியா இருக்கு.
சரி, நீங்க அதிகமா ஆளுங்கட்சியை எதிர்த்துங்க, கூடவே அண்ணா திமுக கொள்கையை அவங்க செயல்பாட்டுல எனக்கு வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுங்க.
நான்
இப்ப இன்னைக்கு விஜய் பேசுனதுல இருந்து எடப்பாடி பேசுனது என்ன இதுக்கு மேல பெரிய டிஃபரன்ஸ் நீங்க பார்க்க முடியும்? ஒண்ணும் இல்லை, எடப்பாடி பேசுனது தான் இவர் பேசியிருக்காரு. எடப்பாடியால ஒரு அஷூரன்ஸ் கொடுக்க முடியும், நான் திரும்ப ஆட்சிக்கு வரக்கூடிய எனக்கு வாய்ப்பு இருக்குது, நான் வந்தால் அதை செய்ய முடியும்னு அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்தா அதை மக்கள் நம்புவாங்க.
அதே தான் விஜய் சொல்றாரு.
பட் இவர் என்ன வாக்கு கொடுத்து எப்படி வர முடியும்? இவருக்கு என்ன அனுபவம் இருக்குது? என்ன எந்த அது திரும்ப திரும்ப நான் நீங்க திருச்சிக்கு போய்
சார், நீங்க அனுபவத்துக்குள்ள போகனா இளைஞர்கள் அரசியலுக்கு வரவே முடியாது. நாம தான் ஒரு பக்கம் இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்ன்ற ஒரு பக்கம் அனுபவம் இருக்கணும், நீ என்ன பண்ணிருக்கேன்னா கேட்கிறோம். அரசியல் இளைஞர் சக்தி எப்ப வருது?
இளைஞருக்கு சக்தி வரணும், அவங்க தான் வந்து ஒரு பெரிய ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளையும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறாங்க அதெல்லாம். ஆனா அவங்க வந்து ஒரு பிரைமரி ஃபோர்ஸா மற்றவங்கள்ட்ட நம்ம போல நாங்க தான் பிரைமரி ஃபோர்ஸ்னு சொல்லும் போது தான் அங்கே பிரச்சனைங்க. நீங்க வந்து எல்லாரும் கூடயும் சேர்ந்து பணியாற்ற தயாராக இருக்க வேண்டும். நான் என்ன சொல்றேன், நீங்க நீங்க தெளிவா ஒரு கட்டமைப்புங்க, நீங்க மாட்டு சக்தினா பேசாதீங்க சார். என்னுடைய வேலை நான் சிம்பிளா சொல்றேன், விஜய் ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம்னா என்னுடைய நான் அரசியலுக்கு வந்ததுக்கே காரணம் திமுக ஆட்சியை அகற்றுவதுதான் அப்படின்னு தெளி தெளிவா சொல்ல.
ம் ம்
அதே மாதிரி மத்தியில் இருக்க பாஜக ஆட்சியை அகற்றுவதான்னு சொன்னா முடிஞ்சிச்சு.
அதுதான் சொல்றாரு அவரு, பாசிசம்.
அவர் என்ன சொல்றாரு, அதை சொல்ல அதை தாண்டி போறாரு. நான் வரேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த கட்சியும் வேணா நான் முதல்வராவேன்னு அவர் தன்னை தான் முன்னிலைப்படுத்தினார். அப்படி நீங்க இதை முன்னாடியே முன்னிலைப்படுத்தினா நீங்க எல்லா கட்சியிலுமே விமர்சனம் வைங்க. நீங்க ஏன் செலக்டிவா விமர்சனம் பண்றீங்க?
ரைட்
இப்ப இதன் மூலமா மறைமுகமாக நீங்கள் அதிமுக காங்கிரஸ் கூட கூட்டணிக்கான முயற்சிகளை பண்றீங்க தான் அர்த்தம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு விஜயகாந்த் செய்யல, தேர்தலுக்கு அப்புறமா தான் செஞ்சாரு.
ரைட்டு ம்
தேர்தல் வரைக்கும் அவர் மேல எந்த விதமான சந்தேகத்தின் நிகழ்வு கிடையாது. அவர் தனித்து தான் போட்டியிடுவார், மக்கள் நம்பினாங்க, எல்லாரும் நம்பினாங்க.
ரைட்டு
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கமலஹாசன் மேல சந்தேகம் இல்லை.
சார், கூட்டத்தில் பொதுச் செயலாளர் உட்பட தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணோட
முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தவெக இரண்டாயிரத்தி இருபத்தி. இதுக்கப்புறமும் வந்து நீங்க வந்து அவர் மேல நம்பிக்கை இல்லை, கூட்டணி வச்சிருவாரு, மாறி போவார்னு சொன்னா அது நம்ம இல்ல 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 எங்களுக்கு பேசிக்காவே டவுட்டுன்ற மாதிரி போகுதா?
சார் நீங்க வந்து கடைசி கட்டத்தில் தான் அந்த இடத்துக்கே வந்தீங்க. நீங்க ஆரம்பத்தில் நீங்க என்ன சொன்னீங்க, எடுத்தடுப்புலேயே முதலே நீங்க மாற்று சக்தின்னு சொல்லியிருந்தீங்கன்னா எல்லாரும் நம்பியிருப்பாங்க. அதை சொல்லலை.
ரைட்
அவர் பாஜக எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு சொல்லிட்டு இதை ரெண்டு எதிர்க்கிறவங்களாம் எங்கடா வாங்க, கதவு திறந்திருக்கு எல்லாம் வாங்கன்ட்டாரு. ஸோ எல்லாத்துக்கும் ரெடிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. படிப்படியாக திரும்ப பல கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது, அவர் கட்சி ஆரம்பிக்கு முன்னாடி நடந்தது.
ரைட்
அதுக்கப்புறம் அதிமுக பேசினாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். இந்த பாஜக அதிமுக கூட்டணி உருவானதுக்கு பிறகு இதுக்கு மேல அவர் ஆப்ஷன் இல்லைங்கிறதுனால கடைசி கட்டத்தில் வேறு வழி இல்லாமல் தனித்து போட்டிடுதுங்கிற முடிவை அவர் எடுத்திருக்காரு. அது காலத்தின் கட்டாயமா அப்படி இருக்காரு.
நான் புரிஞ்சுக்கிறேன் நான் புரிஞ்சுக்கிறேன்.
வேறு வழி இல்லை, அவருக்கு ஆப்ஷன் வேற வழி இல்லை.
ரொம்ப சிம்பிளான ஒரு கருத்து. இன்னைக்கு கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒன்றும் பண்ண முடியாது, செய்ய முடியாது, இது வந்து புதுசு, அதிமுக தரப்புலேருந்து வைக்க முடியாது. ஆனால் பாஜக போன்ற கட்சிகள் வரட்டும், பார்க்கலாம், தமிழிசை இன்னும் காட்டப்படுத்த வேண்டும் இந்த தீவிரத்தை எல்லாம் சொல்றாங்க. ஒரு அவங்க சொல்வது போல இந்த அதிமுக அந்த இடத்துல வந்து இன்னும் அந்த ஒரு ரொபஸ்டா இல்லையோ இன்னமும்.
இல்லை, அதான் நீங்கள் வந்து திமுக வந்து பதட்டப்படுகிறார்கள், ஆனால் திமுக பயந்துருக்காங்க, அதான் உண்மை. ஏன்னா அவங்களுக்கான வாக்குகள் வந்து பிரியும் போது அது வந்து இயல்பா அதிமுகவுக்கும் வந்து பயம் வரும். அதே நேரத்தில் தான் பாஜக, ஆனால் பாஜகவும் உள்ளூர சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு ஸ்பிட் ஆகிறது நல்லது தான். அதாவது விஜய் ஃபேக்டர் வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டு ஆதரவு ஓட்டுலாம் கொஞ்சம் பிரிக்கும்னு நினைக்கிறாங்க.
ம்
பாஜக அப்படிதான் நினைக்குது. ஸோ அதனால ஒவ்வொரு கட்சிகளுக்குமே ஒரு சில கணக்குகள் இருக்குது. நீ எந்த எந்த கணக்கும் இல்லாமல் கவலைப்படாத கட்சி காங்கிரஸ் கட்சி தான், அவங்களுக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
மற்ற எல்லா கட்சிகளுக்குமே ஒரு சில கணக்குகள் இருக்குது. அது நான் சொல்றேன், இது ஒரு நல்ல தொடக்கம் தான். அவர் போய் பேசினாரு, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் வந்து அவர் பேசக்கூடிய விஷயங்கள் இது இப்படி இப்படி அமையல. அதாவது நீங்கள் ஒரு கோஷமா நான் வரேன்னு சொல்லிட்டு போய் நீங்கள் வந்தாச்சு, நீங்கள் வந்துட்டீங்க, கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா சொல்ல முடிய நான் அது வெறுமனே நீங்கள் போயிட்டு இது நான் அக்செப்ட் நான் தொடக்கப்பள்ளி தான்.
ம் அதுக்கு நீங்க ஒரு தொடக்க புள்ளியா பார்க்க கூடாது. இன்னைக்கே எல்லாம் எல்லா கார்டையும் நான் இறக்கிடணுமா அரசியல்வாதியா?
ஆனால் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் மாஸ் கிரௌட் ஈவெண்ட்லாம் வச்சு இது வந்து இது அரசியல் கிடையாது. இது வந்து இது சரியா வராது. இது வந்து சரியான ஆரோக்கியமான அரசியலே கிடையாது ஆக்சுவலாக. இப்படி செய்யறதே கூடாது. ஆனால் என்னன்னா நீங்கள் நிச்சயமா இஷ்யூவை பற்றி பேசணும்னா நீங்கள் அதுக்கு ஏகப்பட்ட ஃபாரம் இருக்குது. நீங்கள் ட்விட்டர்லேயே பேசலாம், எல்லாமே பண்ணலாம். நீங்கள் நேரடியாக போய் பேசி நேரடியாக வேணா பேசுகிற பதினஞ்சு நிமிஷம் தான் பேசியிருக்காரு. அதுலேயும் நிறைய பிரச்சனை இருக்குது. டெக்னிக்கல்ஸ்லாம் சொன்னீங்க, என்னமோ சொன்னீங்க. ஆனால் அதுலேயும் அவரால் ப்ரெசென்ட் பண்ண முடியாது. இவ்வளோ பெரிய மாஸ் க்ரௌட்ல அவரால் முழுக்க பேச முடியாது. ஸோ இந்த ஒர்த் ஆஃப் டைம் இது வந்து நீங்கள் இது மாதிரியான டயத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
ரைட்,
ரெண்டாவது, இது விஜயோட ஃபெயிலியர் இல்லை, இது டிவிகேங்கிற ஒரு ஆர்கனைசேஷனோட ஃபெயிலியர்.
சரி, ஆர்கனைசேஷன் ஃபெயிலியர் பார்க்குறீங்க.
அதுதான் ரொம்ப முக்கியமான. ஏன்னா அவங்களால இந்த அளவுக்கு கூட அரேஞ்ச் பண்ண முடியல. என்ன ஒரு க்ரௌடு நீங்க எல்லாத்தையுமே வந்து கவர்மெண்ட் பார்த்துக்கும் காவல்துறை பார்த்துக்கலாம் ஒதுக்க முடியாது. நீங்க ஒரு நூறு பேர் க்ரௌடு இருந்ததுன்னா அதை ஆர்கனைஸ் பண்றதுக்கு நீங்க ஒரு பத்து நிர்வாகிகள் இருக்கணும்.
ரைட்
இங்க டோட்டலா டிவிக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் கிடையாது, நிர்வாகிகள் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன். So organisational fail வந்து உங்களுக்கு நான் புரிஞ்சுக்கிறேன்.
complete failure of